பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தை நாற்பத்தி ஒன்று. நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. காலை பொழுதிலே உம்மை தேடி வந்து உமது அன்பு பிரசன்னத்தில் அமர்ந்து உமது வார்த்தையை கேட்டு உம்மை நோக்கி இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து கண் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ இன்னல்களும் நெருக்கங்களும் பிரச்சனைகளும் கண்ணீரும் வேதனையும் வந்த பொழுது அவை எல்லாவற்றிலும் இருந்து எங்களை தப்புவித்து உமது சிறகுகளின் நிழலில் வைத்து பாதுகாத்த கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுதும் கூட என் மகனே, நானே உனக்கு மருத்துவராய் இருக்கின்றேன், என் மகளே, நான் உனக்கு மருத்துவச்சியாக இருக்கிறேன் என்றே சொல்லி எங்களை தேடி வந்து எங்களை தொட்டு குணமாக்கிய அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை தேடி வந்து நாங்கள் ஜெபித்த பொழுது நீர் எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதித்து விண்ணக ஆசீர்வாதங்களினால் நிரப்பிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காமல் இருந்த பொழுது அவர்களுக்காக உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து கண்ணீரோடு மன்றாடிய நேரத்திலே எங்களுடைய கண்ணீரை கண்டு எங்களுடைய வேதனை அறிந்து கொண்டு எங்களுடைய மன குமுறுதலை நீர் புரிந்து கொண்டு எங்களுக்கு உதவி செய்ய எங்களுடைய பிள்ளைகளுக்கு மன மாற்றத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதரும் பரிசுத்தமாக இருக்கின்றீர். உம்மை தவிர மெய்யான தெய்வம், உயிருள்ள தெய்வம், பரிசுத்த தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எனவே தான் உமது பணிக்காக மக்களை நீர் தயார்படுத்தி ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்தும் இறை வாக்கினர்களையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரம்பிய மக்களையும் தேர்ந்தெடுத்து உமது பணிக்கு நீர் அமர்த்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா.
நாங்கள் உம்மை சார்ந்தவர்கள் என்பதினால் அநேக பிள்ளைகள் எங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உமது கரத்தில் இருந்து அனுதினம் உதவிகளை பெற்றுக் கொள்கின்றோம், கைமாறை பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமது கரங்களில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் கைமாறிகளையும் பெற்ற பிறகும் கூட நாங்கள் பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். உம்மை நோக்கி இல்லாதபடி, உமக்கு பிரியமான காரியங்களை செய்யாதபடி, உமது திரு சித்தத்தை நிறைவேற்றாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நாங்கள் எங்களை உமது பொற்பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, பாவியாக இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசரே, நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, உமது பரிசுத்த இரத்தம் யார் யாரெல்லாம் உண்மையிலே நான் மனம் மாற்றம் அடைந்திருக்கின்றேன், என் ஆண்டவர் என்னை குணமாக்குவார், என் ஆண்டவர் பாவத்தில் இருந்து எனக்கு விடுதலை கொடுப்பார், என் ஆண்டவர் என்னை பரிசுத்தப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது நான் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ்ந்து கொள்வேன் என்று சொல்லி யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது முள் முடியில் இருந்து சிந்தி அந்த பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுவதாக. ஆண்டவரே, பாவத்தில் விழுந்து விடாதபடி ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்வீராக. இக்கட்டான வேளையிலே அவர்களுக்கு பக்க பலனாய் இருப்பீராக. பலவீனத்திலே உமது வல்லமை வெளிப்பட ஆண்டவரே, சாத்தான் கொண்டு வரக்கூடிய அனைத்து அந்தகார சக்திகளையும் அனைத்து பாவ இச்சைகளையும் அனைத்து தீமையான காரியங்களையும் இதோ உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் சாத்தானுடைய தலையை நீர் கல்வாரி சிலுவையை கொண்டு நீர் நசுக்கி விட்டீர் என்பதை அறிகின்றோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, நாங்கள் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டுமே என்றால் பரிசுத்தத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். நாங்கள் வாசிக்கின்றோம் கலாத்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையிலே, தாயின் வயிற்றில் இருந்தபோதே என்னை தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அழைத்த கடவுள் தன் மகனை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தாருக்கு நான் அறிவிக்குமாறு அவரை எனக்கு வெளிப்படுத்த திருவுளம் கொண்டார். அப்பொழுது நான் எந்த மனிதனிடம் போய் கலந்து பேசவில்லை என்றும் பவுலடியார் தன்னுடைய அழைத்தலை பார்த்து கூறுகின்றாரே. ஆம் தகப்பனே, அதே போல் தாயின் வயிற்றில் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிரித்தெடுக்கின்றீர், ஆணாக பெண்ணாக பிரிக்கின்றீர், உமது பணிக்காக பிரித்தெடுக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலே அனைத்து தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரசவ வழியில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுக பிரசவத்தை ஆண்டவரே சிசேரியனாக மாற்ற பணத்திற்காக ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவர்களையும் மருத்துவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஏழை எளிய மக்களை ஏமாற்றி வஞ்சி வஞ்சித்து பணத்தை பறித்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவ ஊழியர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உண்மையிலே நோயினால் பாதிக்கப்பட்டு உம்மை தேடி வரும் பொழுது நீர் அவர்களை ஆசீர்வதிக்கின்றீரே. அதே போல் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்கி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிக்க, அவருடைய நோய்களை குணமாக்க மருத்துவர்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பொல்லாப்பாதமான பண ஆசையின் ஆவியை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் இந்த நாட்களிலே பொல்லாத காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அடுத்து என்ன நடக்கும் என்பதை அறியாமல் நாங்கள் இந்த உலகத்தில் தற்பெருமையோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம் தகப்பனே. இந்த நாளிலே மனம் இறங்குவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. உம்மோடு இணைந்து இருக்கவும், மகிழ்ச்சியோடு இருக்கவும், சந்தோஷத்தோடு வாழவும் ஆண்டவரே நீர் அழைக்கப்பட்ட குருக்கள், அருட் சகோதர சகோதரிகள், ஆயர்களை ஒப்பு கொடுத்து செபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. அநேக பேர் உம்முடைய அழைத்தலை மறந்து ஏனோ தானோ என்று ஒரு போலியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே அவர்களுக்கு ஆதாயமாக இருக்கின்றீர். பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்று பவுலடியார் சொன்னது போல ஆண்டவரே உம்மை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதக்கூடிய பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றிட வேண்டுமாயும் அனைத்து குருக்களும் மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய உம்மால் அழைக்கப்பட்ட ஒவ்வொரு அருள் சகோதர சகோதரிகள், குருக்கள், ஆயர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஐயோ, எனக்கு யாரும் இல்லையே, தனிமையில் இருக்கின்றேனே, ஒரு அனாதையை போல் இருக்கின்றேனே, எனக்கு யார் உதவி செய்வார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கக்கூடிய தெய்வம் நீர் அல்லவாம். அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய அன்பு நேசர் நீர் அல்லவாம். அவர்களை தேற்றக்கூடிய தெய்வம் நீர் அல்லவாம். இந்த நாளிலே அவர்களுடைய நோய்களை குணமாக்கி உமது திரு பீடத்தில் வந்து பணி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குருக்கள், ஆயர்கள் மற்றும் அருட் சகோதர சகோதரியுடைய ஆத்துமாவை நினைவு கூறுகின்றோம் சுவாமி. யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறிக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். நேற்றும் இன்றும் விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுடைய குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தரும்படியாகும். உமது மகனுடைய அழைப்பை ஏற்று பணியை செய்யக்கூடியவர்கள் பரிசுத்தத்தோடும் உத்தமத்தோடும் அரசியல் செய்யாத பணியை செய்ய வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.